ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை பட்டாணி, வேர்க்கடலை, கருப்பு முக்கடலை இதெல்லாம் சேர்த்து சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். பச்சை பட்டாணி, கருப்பு மூக்கடலை, வெள்ளை முக்கடலை இது மூணுமே நான் ஐம்பது ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலை மட்டும் நான் நூறு கிராம் அளவு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் வெடிகட்டி குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். எலுமிச்சைப்பழம் பாதி அளவு பிழிஞ்சு விட்டுட்டு நான் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம குக்கரில் வேக வைக்கும் போதே எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ருசியாகவும் இருக்கும். இப்போ நான் மூணு விசில் விட்டு அந்த ஸ்டீம்லாம் போயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது தண்ணி ஊற்றணும் இல்லையா, அந்த தண்ணி வந்து நான் இருத்துட்டேன். அரை டம்ளர் அளவு வந்திருக்கு. இதில் வந்து எல்லா சத்துக்களும் இருக்கும். இதை வேஸ்ட்டாக கீழே ஊற்ற வேண்டாம். மிளகுத்தூள் போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பு மாதிரி சூப்பராக இருக்கும். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அது பொரிஞ்ச உடனே நான் வந்து கருவேப்பிலையை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், கருகிடும் இல்லைன்னா. இப்போ வந்து நான் வேக வச்ச சுண்டலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு நான் சேர்க்கலை, ஏன்னா நம்ம வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். கடைசியாக பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் கூட நல்லா தான் இருக்கும், அது நம்ம இஷ்டம்தான். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, அதனால் கொஞ்சமாக நான் சால்ட் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து நம்ம மிச்சர் தூவி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.